Welcome to Vanitha Kannan channel. இன்றைக்கி ஈவினிங் டைம் ஆச்சாங்க. என்ன தான் ஸ்நாக்ஸ் செய்யலான்னு யோசிக்கும் போது தேங்காய் தான் வீட்டில் இருந்துச்சு. சரி, இதை வச்சு எதை புதுசாக செய்யலாம் அப்படின்னு தோணுச்சு. சரி, தேங்காய் ரொட்டி செய்யலாம், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குமேன்ட்டு தேங்காய் ரொட்டி செய்யலாம். வாங்க தேவையான பொருட்கள் பார்க்கலாம். இந்த பெரிய டம்ளரில் முக்கால் டம்ளர் அரிசி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு அரிசி ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு வடித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. ரெண்டு முழு தேங்காவை துருவி நல்லா எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு சர்க்கரை, நல்லா இந்த டம்ளரில் ஒரு கப்பு சர்க்கரை, அஞ்சு ஏலக்காய் நல்லா நுணுக்கி வச்சுருக்கோம், அதுவும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஊற வச்ச அரிசியை மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், மிக்சியில் அரைச்சாச்சு. ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வேறு இதில் மாற்றிக்கலாம். இப்போ வேறு இதில் மாற்றிட்டு இதுலேயே சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு இதிலே நம்ம நு நுணுக்கி வச்ச ஏலக்காய் தூளும் ஆட் பண்ணிக்கலாங்க. அப்புறம் நம்ம துருவி வச்ச தேங்காவும் இதிலே ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு இதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரை நல்லா கரையணும், அந்த அளவுக்கு நல்லா கையிலே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறணும். இப்போ நல்லா ஊறிடுச்சிங்க. அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சா கையில் ஒட்டாமல் இந்த மாதிரி இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ வாங்க நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு தோசைக்கல்லை வச்சிடலாம். தோசைக்கல் நல்லா காயிட்டும். இப்போ பாருங்கள், தோசைக்கல் காஞ்சிருச்சான்னு பார்த்தாச்சு. தோசைக்கல் இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு இப்போ நம்ம செஞ்சு வச்ச தேங்காய் ரொட்டி மாவை உருண்டை பிடிச்சி தோசைக்கல்லில் தட்டிக்கலாம். இந்த மாதிரி தட்டிக்கோங்க. கொஞ்சம் தண்ணியில் கை நனைச்சிட்டு, ரொம்ப ந தண்ணி இது பண்ணக்கூடாது, லைட்டாக நனைச்சிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி தட்டிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக தட்டிக்கோங்க. உங்களுக்கு நெய் பிடிக்குன்னா நெய் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி ஆயில் போட்டுக்கோங்க. நல்லா ஆயில் ஊற்றிட்டு வேகட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேகணும்.
இப்போ வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வேகணும். திருப்பி போட்டுட்டு ஆயில் வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடுமே நல்லா வேகணும். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடுமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். பிளேட்டில் மாற்றியாச்சு. இப்போ பாருங்கள், டேஸ்ட்டான தேங்காய் ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவும் சாஃப்டாக இருக்கும் இந்த தேங்காய் ரொட்டி. குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஹெல்த்தியான ஃபுட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.